ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ சோரநாத சுப்ரபாதம். நவ திருப்பதி திருத்தலங்களுள் ஒன்றான ஸ்ரீவைகுண்டம் திவ்யதேசத்து எம்பெருமான் ஸ்ரீ வைகுண்டநாதன் மீது பாடப்பெற்றது. கோதாச்சாத்வலமஞ்சலேதி ஆச்சாரியந்தஸ்தலே வேணுக்வான விஷுத்த கோபாலலனாஹ மத்னந்தி தன்யாதிகம் காலே த்வத்கிருதசேஷ்டிதானி சததம் प्रोक्तायमाणाम्बुधस्वामिन् मुञ्जवरं प्रसूनशयनं श्रीचोरनाथप्रभो श्रीवैकुण्ठनाथप्रभो தவ சுப்ரபாதம். கோதாவினுடைய சூடிக்களைந்த மாலையை உனக்கு சூட்டும் ஆச்சாரமுடைய ஸ்தலத்தில் புல்லாங்குழலின் ஓசையினால் விஷுத்தர்களான கோபஸ்திரீகள் வெண்ணையை கடைகிறார்கள். அந்தந்த காலத்தில் தேவரீரால் செய்யப்பட்ட சேஷ்டிதங்களை திருவிளையாட்டுகளை சொல்லுபவர்கள் இருக்கும் இடத்தில் வாழும் எம்பிரானே, புஷ்ப படுக்கையை விட்டு எழுந்திரும் கள்ளர்பிரானே, ஸ்ரீவைகுண்டநாதா உமக்கு சுப்ரபாதம். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். அவ்யாஹத மஹத்வர்த்மஹ யதிராஜோ ஜகத்குருஹ ஏவம் ராமானுஜார்யஸ்ய நாம்னாம் அஷ்டோத்தரம் சதம். அவ்யாஹத மகத்வர்த்மஹ, மோட்சமடைவதற்கு தடையற்ற பெரிய வழியாய் சாதனமாய் இருப்பவர். எம்பெருமானை ஆசிரயிப்பதை காட்டிலும் எம்பெருமானாரை ஆசிரயிப்பது உறுதியாக வீடு பேற்றுக்கு வழி என்பது எம்பெருமானாலும் ஆச்சாரியர்கள் அனைவராலும் அறுதியிடப்பட்ட விஷயமன்றோ. யதிராஜஹா, யதிகளுக்கு அரசராயிருப்பவர்.
ஜகத்குருஹு சர்வ லோகங்களுக்கும் ஆச்சாரியராயிருப்பவர். முற்கூறிய பெருமைகளாலே உலகனைத்துக்கும் ஆச்சாரியராயிருக்கத்தக்க பெருமையுடையவர் இவர் ஒருவரே என்றபடி ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம் நிறைவடைந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோதா.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ, உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. பார்த்த சாரதியின் அருளால் பிறந்தாய், வரதராஜனிடம் வார்த்தைகள் பெற்றாய், அரங்கன் திருவடியில் திளைத்தாயோ, இந்த பாவிக்கு அருள் செய்ய மறந்தாயோ. இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ, இந்த பாவியை ஏனோ மறந்தாயோ. ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ स्थिरवासर युक्तायाम् आर्द्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.